இந்த கொஸ்டினை பாருங்க. எந்த நாயகனும் கோழை அல்ல. நாயகன் அப்படின்னாலே கோழை இல்லை. சில இராணுவர் கோழையர். ஓகே, சில இராணுவர் கோழையர்னா சில இராணுவர் கோழையர் இல்லை, இப்படியும் சொல்லலாம். ஓகேவா? சில இராணுவர் கோழையர், சில இராணுவர் கோழையர்கள் இல்லை. எனக்கு இதை வச்சு நம்ம என்ன பண்ணலாம், ஆன்சர் பண்ணியிருந்திருக்க முடியும். ஓகேவா? இங்க முடிவுகள் நான்கும் நான்கு ஆப்ஷனுமே டைரக்டாக தான் கொடுத்துருக்காங்க, எந்த ஒரு மாற்றமும் பண்ணல. ஓகேங்களா? ஸோ ரெண்டுமே ஒன்று தான். இந்த முடிவுகளை செக் பண்ணிடலாம், இல்லை ஆப்ஷன் பார்த்தாலும் சரிதான். ஓகே, எந்த நாயகனும் கோழை இல்லை, சில இராணுவர் கோழையர். இப்போ பாருங்க, ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் எந்த இராணுவரும் கோழையர் இல்லை, சரியா? தவறு. ஏன்னா சில இராணுவர் கோழையர் இல்லை, அப்ப சில இராணுவர் கோழையர் இருக்காங்க, அப்ப எந்த இராணுவரும் கோழையர் இல்லை என்பது எனக்கு தவறு. அடுத்து எல்லா இராணுவரும் நாயகன், கரெக்டா? ஏன்னா எந்த நாயகனும் கோழை இல்லைன்னு சொல்றாங்கன்னா அப்ப அனைத்து நாயகன் என்னது, கோழைகள் தானே. அப்ப சில இராணுவர் கோழை அப்படின்னா அப்படின்னா சொல்ல முடியாதுல்ல. ஏன்னா அப்ப அனைத்து இராணுவ வீரர்களுமே கோழைகள் அல்ல அப்படின்ற மாதிரி வந்துடும். அப்படி பார்த்தாலும் எனக்கு இது வராது. எல்லா இராணுவரும் நாயகன் கேட்டா கிடையாது. அடுத்து சில இராணுவ நாயகர் இல்லை, கரெக்ட் தானே? ஏன் கரெக்ட்னு சொல்றோம்னா சில இராணுவ வீரர்கள் கோழையர்கள், அப்ப சில இராணுவர்கள் கோழையர்கள் இல்லை. அப்ப கோழை இல்லைன்னா நாயகனோட வந்துருவாங்க. அப்ப சில இராணுவ நாயகர் இல்லை. அப்ப எனக்கு என்ன ஒரு இது வந்து எனக்கு பொருந்துற மாதிரி இருக்கு.